அரிசி கழுவிய தண்ணீரை கொட்டாதீர்கள். பெண்களுக்கு அதிர்ச்சி தரும் பத்து நன்மைகள். ஒன்று. முடி வளர்ச்சிக்கு சிறந்த தீர்வு. அரிசி தண்ணீரில் உள்ள இனோசிட்டால் என்னும் காரியம் முடிவேர்களை உறுதிப்படுத்தி வாடிய முடியை புத்துயிர் பெறச் செய்கிறது. முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நீளமான கருப்பான முடியை பெற அரிசி கழுவிய தண்ணீர் போதும். இரண்டு. முகத்தின் பளபளப்பை அதிகரிக்கும். அரிசி தண்ணீரில் உள்ள ஆக்சிடென்ட்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் முகத்தில் நாற்படை, பிம்பிள் போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். மூன்றே நாட்களில் உங்கள் முகம் மின்னும். கிரீம் வேண்டாம், அரிசி தண்ணீர் போதும். மூன்று. வயிறு குளிர்ச்சியாக இருக்கும். அரிசி தண்ணீரை குடிப்பதால் உடல் வெப்பம் குறைந்து உடல் உள்ளுறுப்பு சீராக இயங்கும். நான்கு. முகப்பரு, பருவ வயது பிம்பிள் நீங்கும். அரிசி கழுவிய நீரால் தினமும் முகத்தில் தேய்த்தால் எண்ணெய் சுரப்பு கட்டுப்படும். ஐந்து. தழும்புகள் குறையும். அரிசி தண்ணீர் முகத்தில் தேய்த்தால் பழைய வெடிக்கட்டிகள், தழும்புகள் மெல்ல மறைந்துவிடும். ஆறு. குடல் நலத்தை மேம்படுத்தும். குடலில் உள்ள நச்சுகளை நீக்கி ஜீரண சக்தியை அதிகரிக்கும். ஏழு. சருமத்தை இயற்கையாக ஒளிரச் செய்யும். முகத்தில் தினமும் அரிசி தண்ணீரால் முகம் கழுவினால் இயற்கையான ஃபேர்னஸ் கிடைக்கும். எட்டு. அலர்ஜி மற்றும் சரும அரிப்பு நீங்கும். தோல் வியாதிகள், அலர்ஜி குறைய அரிசி தண்ணீர் பயனளிக்கிறது. ஒன்பது. சோர்வை குறைக்கும், சக்தி தரும். இது ஒரு இயற்கையான எலக்ட்ரோலைட் போல செயல்படுகிறது. உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. பத்து. கை, காலில் ஏற்பட்ட கருமை மற்றும் பழுப்பு புள்ளிகள் நீங்கும். பருப்புச் சாயம் போல் தோலில் தோன்றும் கருமையை இழுத்து எடுத்துவிடும். இந்த அரிசி தண்ணீரை வீணாக்காமல் பயன்படுத்துங்கள். உங்கள் அழகு, ஆரோக்கியம் இரண்டும் வலுப்படும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.